எல்லாருக்கும் நமஸ்காரம் கன்னடா சித்திரங்க பரவாகி கூட எல்லாருக்கும் நமஸ்காரம் தமிழ்ல பேசுறதுக்கு ட்ரை பண்றேன் மிஸ்டேக் அது இதெல்லாம் நாளைக்கு ஒரு ஹெட்லை போடாதீங்க எனக்கு எவ்வளோதான் தெரியும் ரொம்ப சீரியஸா இருக்க சீரியஸ் இல்லை சார் சீரியஸா கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தேன் தமிழ்ல பேசும் போது எனக்கு அர்த்தம் ரொம்ப டீப்பா பேசினா அது பேலன்ஸ் சார் அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணுவாரு நார்மல் கான்வர்சேஷன்ஸ் அவரு ரொம்ப டீப்பு அவர் என்ன சொல்றாருன்னு கேட்கறதுக்கு ஒன்றாவது ஆகுது அதுக்கப்புறம் எல்லாருக்கும் கூப்பிட்டு என்ன சொன்னார் அது ஸோ இந்த கேப்ல நான் சீரியஸ் ஆகிருக்க போற அப்ப நீங்க எனக்கு பார்த்துருக்கீங்க அதுதான் வேற இல்லை அண்ட் விஷ்ணு சார் ஒரு நல்ல லைன் சொன்னீங்க பணம் வந்து கிரியேட்டிவிட்டி டெக்னிக்கல் அண்ட் பிஸ்னஸ் இந்த ஆர்டர்கள் எதாவது வருது கரெக்டா சார் அதுக்கு மேல இவர் இன்னொரு வார்த்தை சொன்னார் எனக்கு வந்து நீங்க கதை சொல்லிருக்கீங்க என்ன ஆர்டிஸ்ட் கூட கதை கேட்கும் போது ஒரு மூணு இருக்கு சார் எப்போ சொல்றீங்க ஒரு ஃபிளாப்பு சக்சஸ் பின்னாலே முன்னால சொல்றீங்க கதை இன்னொரு விஷயம் எந்த ப்ரொடக்ஷன் எந்த சக்சஸ்ஃபுல் பேலர் வந்திருக்கீங்க சார் ரெண்டாவது

வெரி வெரி பாசிட்டிவ் ஐ டோன்ட் நோ சார் எவ்ரி டைம் நான் வந்து தமிழ்நாடுக்கு வந்து இங்கே மற்ற சென்னையில் வந்து ஏதோ ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அது எவ்வளோ சக்ஸஸ் ஆயிருக்கு எவ்வளோ சக்ஸஸ் ஆகுதுன்னு தெரியல நிறைய ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் ஒரு லவ் எடுத்தீங்க அந்த கோயிலுக்கு எப்போவேன் ஸோ யூ கேன் வி தட் எக்ஸ்ட்ரா டுடே அவ்வளோ தேங்க் யூ ஸோ மச் அண்ட் விஜய் ஐ திங்க் அவர் பர்சனாலிட்டிக்கு அவரு சொல்ற கதைக்கு சம்பந்தமே இல்லை ஃபர்ஸ்ட் டைம் அவர் வரும்போது நீங்க எல்லாருக்கும் தெரியும் தானு சார் போன்ல பேசும்போது ரொம்ப ஹம்பிளா பேசுறாரு தம்பி அப்படிதான் ஸ்டார்ட் ஆகுது நான் நினைச்ச ஏதோ ஒரு ஃபேமிலி டிராமா ஏதாவது இருக்கலாம்னு தெரியல அனுப்புங்க சார் கேட்கலாங்க அவர் வந்த அவர் வந்த உடனே இன்னும் கன்ஃபார்ம் ஆக போச்சு ஹண்ட்ரட் வந்து அவர் வந்தது ஸ்டைலு உட்கார்ந்தது ஸ்டைலு அதுக்கப்புறம் ஒரு கதை சொன்னார் நான் தப்பாக சொல்லாது சொல்லக்கூடாது ஐ திங்க் வெரி புக் எக்ஸாம்பிள் அண்ட் என் படம் ஆச்சு நாட் பிகாஸ் ஐ ஆம் ना यार अधिकारी डायनोसर प्रोडक्शन डेवलपर्स अधिकारी विशन नन के पुलिस in तो सर फर्स्ट आई थिंक एज एन एक्टर टुडे अदर एलिजिबिलिटी इरके नन के सोल्ड इट आफ्टर अबाउट 28 इयर्स इन इंडस्ट्री नन के पास करदे और चेक मोटो है सर ओके दोस दोस 90 लीव्स दैट कम्स एज अ बाउंस स्क्रिप्ट

To me, that's it. We went there again. Sir, even sir, night calm down. Beatley arrived there again. So, Pongal came. He came there. We went. Permission. We did that. We did come over. We met. I think after that, we spent a solid, eternal, we can't say. Pesi, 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 Because dinosaur production is a very reputed person, and more than that, I'll tell you why I respect him as a person. ஸோ அவருக்கு எது இல்லைன்னா சொல்லலாம் பண்ணலான்னு சொல்லாங்க ரெண்டுத்துக்கு ஒரு காரணம் இருக்கு வை இட் ஆர் வாய்ங் இட் ஸோ எயிட் டேஸ் வாஸ் டு கன்ஃபார்ம் டுஸ் சொல்லுமா நோ சொல்லுமானு ரெண்டுத்துக்கு நான் ஐ வாஸ் ரெடி ஃபார் இட் பட் பை திண்ட் ஆஃப் டேஸ் எனக்கு வந்து இல்லை இது பண்ணலாம் ஒரு சிம்பிளான படம் ஆனால் ஒரு கான்டென்ட் ரிவிங் அவருக்கு இம்மிடியேட்டாக சொன்னேன் சார் பண்ணலாம் சார் அவர் எப்போ கேட்டார் இமீடியேட்டா பண்ணலாம் எனக்கு ஒரு கேப் இருக்கு இமீடியேட்டாக பண்ண ஒரு நல்ல கதை வெயிட் பண்ணக்கூடாது பண்ணிடணும் வேறு எதாவது இருந்தால் கூட தள்ளி அது பண்ணிடணும் சாரி ஆல்சோ கொலாபரேட்டம் ஐசெப்ட் சார் கன்னடத்துக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்க நீங்கள் சோலா இருக்கலாம் நான் இங்கே கூட இருக்கிறேன் சார் நீங்க படம் பண்ணீங்க அதுக்கப்புறம் பார்க்குறேன் अब आलिंग விஜய் ஐ விஷயம் நான் வந்து ஐ கன்ஃபர்ம் நான் வந்து கர்நாடகா இருக்கேன் மதர் போல்ட் அங்கேதான் இருக்கேன் அங்கேதான் ஆப்ரேட் பண்ணுவோம் பணம் இப்போ இவர் எதாவது பியூட்டிஃபுல் டெக்னீஷியன் சொல்லும் போது என்ன பணம் கூட மொழி லாங்குவேஜ் இல்ல இப்போ போகுது ஆள் ஐ கன்ஃபர்ம் ஆனா உங்களுக்கு இது தாய்நாடு திஸ் ஃபீல் டூ வெரி குட் யூ சார்

பண்ணலாம் இது கரடத்துல கூட பண்ணலாம்னு அப்போ வந்து இப்போ வெரி ஈஸி யாருக்கார தேடுறது இந்த டைரக்டர் எங்க இருக்காரு ப்ரொடியூசர் தேடுறது ரொம்ப ஈஸி இல்ல ஒரு நல்ல பிஆர் மேனேஜர் கூகுள் ஏதோ ஒன்று அங்கே அப்போ வந்து டூ தௌசண்ட் ஃபோர்ல யாருக்கார தேடுறதே ரொம்ப பெரிய விஷயம் எங்க இருக்காரு எப்படி இருக்காரு மீட் பண்ணுவாரா எதுவுமே தெரியல நான் வந்து அப்பதான்

ஸ்டேட் இஷ்யூஸ் ஸோ அவ்வளோ கேவலமாக மாட்டாரு ஒரு நம்பிக்கை போல ஸ்டேட் எந்த ஆயிரத்தி கூப்பிட்டு வந்தார் அவருக்கு திட்ட ஆரம்பித்தாரு நீ இருக்கே அவங்ககிட்ட ஐயோ இன்னொரு ஆங்க போச்சு இது கால்குலேஷன் ராங் இதுக்கப்புறம் நீ போ அவனே போங்க அவர் போறாரு ஃபர்ஸ்ட் ஹலோ சொல்லல ஹாய் சொல்லல நீ யாருன்னு கேட்கல அவர்கிட்ட கூட எதுக்குதான் எதுக்கு தம்பி வந்துட்டீங்க உட்கார்ந்து பேசுனா அப்போ விஜய் உங்க மாதிரி சார் அவர் பர்சனாலிட்டி அப்படிதான் பட் அவர் இருக்கிறதுக்கு திட்டுற வார்த்தைக்கு சம்பந்தம் இல்லாத போச்சு தென்னோ இல்ல சார் அது எனக்கு தெரியல எப்படி வரணும் உங்ககிட்ட ஏன்னா பெரிய பேர் பணம் பண்ணிட்டு இருக்கீங்க அதனால தெரியல சார் விடுங்க ஒரு ஃபோன் பண்ண வேலை கூப்பிட வேலை எங்கே ஃபோன் பண்றது ஓகே எதுக்கு வந்தீங்க சார் அது படம் காக்க காக்கன ஒரு படம் கலரத்தில் பண்ணும் சார் செகண்ட் அவுட் ஏன் ஹீரோ இருக்கும் அப்படி என்ன சார் நான் பண்ணேன் சார் ஓகே என்ன வேணும் சார் ரைட்ஸ் ரைட்ஸ் சார் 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 நான் என்ன பண்ணணும் கொடுங்க எவ்வளோ கொடுக்குறீங்க இது எனக்கு மியூட் பண்ணிச்சு இதுக்கு மேலே பிரச்சனை தப்பாகுது ஆல்ரெடி பேட் மோட்

ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஒரு டைரெக்ஷன் பண்ணலாம் நான் நினைச்சேன் நானே பண்ணலாம் ஒரு ப்ரிப்பரேஷன் வந்து இன்னொரு யாரும் ஆள் கேட்டிருக்காரு சப்போஸ் இங்க பண்ணலாம் அவருக்கு கொடுத்தா இப்போ வந்து கொஞ்சம் இதில் இருக்க எனக்கு ரொம்ப ஹெல்ப் ஆகுது இம்மிடியாது உங்க படம் சார் நீங்க எதுவுமே வாங்கல என்கிட்ட நீங்க பண்ணுங்க யாருக்காக கூட பண்ணுங்க சார் ஐ கேவ் இட் பேக் பட்யூட்டி அன்னைக்கு வந்து நான் வந்து இந்த அப்கமிங் சார் அவர் வந்து எனக்கு ஆபீஸ்ல உட்கார்ந்து காஃபி கொடுத்துட்டு பேசி எல்லாத்துக்கும் ரைட்ஸ் ஒரு பெரிய ஹிட் படம் அந்த படம் ரைட்ஸ் எனக்கு எதுவுமே வாங்காமல் கொடுத்து அனுப்புகிறது ஐ மேகோ ஃபர் எ பேக் ஆகோ ஒன்ஸ் ஒரு ஃபோன் கால் எனக்கு வீக் ரேஷன்ஸும் தெரியாது தானேஸ்வரன் நட்ஸ் எட் சார் போன் பண்ணி ஒரு கதை இருக்குன்னு சொல்லும்போது Here we had already decided to collaborate. I just needed a small confirmation with your script. So Vijay, thank you for giving a script which collaborated us again. alright? And Damasur, I will never forget you for that gesture what you showed. That is very important. That means that for any newcomer, for any upcomer, uh, coming from a career production, I can't direct a director. I can that would go a long way, provided that person you are respecting has also equal worth. All right. So thank you for that, and all the wonderful directors and uh, association. Correct, sir? Association, what sir? There, door lock, sir. sir. three thirty-four in the morning is texting somebody, sir. கேட்டா வேற வேலை அசோசியேஷன் வேலை என்ன வேலை இன்னைக்கு சொல்லல சார் யாரோட வேலைன்னு கூட சொல்லலேஷன் நடிக்கிற ஒரு கதை யூ லைக் இட் எல்லாரும் சேர்ந்துதான் இருக்கணும் சேர்ந்துதான் பண்ணும் கோக்டர் எப்போ நான் இங்க வந்திருக்கேனோ ஆல் எவ்ரிபடி அண்ட் மீடியா ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுத்திருக்கீங்க லவ் கொடுத்துருக்கீங்க என் என் தமிழ்ல அக்செப்ட் பண்ணிருக்கீங்க தேங்க்யூ ஃபார் தண்ட் ஆல் மை பீப்புள் இங்கே மேக்ஸில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு எனக்கு வந்து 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 அது ஒன் விஷ் ஐ டூ திஸ் தட் கன்னடத்தில் ஃபஸ்ட் டைம் சார் வந்திருக்காரு நடிக்கிய எங்க ஊர் சார் அங்கே நீங்கள் அங்கே ஒரு ஸ்டாம்ப் போடணும் இங்க எப்படி

God, sir. We are just one paint in the one color in the entire paint. What you do, we actors. Thank you, all wonderful directors, for making us be in your painting, and all of you, thank you once again.